கண்ணதாசனிடம் சென்று கேட்டார்கள். பெரியவர்கள் நிறைந்த அவை. கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல் சொன்னான், மனைவிக்கும் தாசிக்கு என்னடா? மஞ்சள் நதிமுகம் அஞ்சி சிவந்திட மஞ்சம் விரித்து வைத்தாள், தனதோர் நெஞ்சை திறந்து வைத்தாள். அந்த பிஞ்சு மயில்தனை கட்டி அணைத்ததும் பிள்ளையைப் போல் குதித்தாள், சுகமோ கொள்ளை என்றே கொடுத்தாள். கட்டி கிடந்திரு கன்னம் வருடிய கைகளை பாராட்டி எனதிரு கண்களை சீராட்டி உயர் கட்டில் எழுப்பிய ஓசையில் தாளாட்டி அணைத்தாள் கட்டிய பெண்டாட்டினான். சாய்ந்து இரண்டுளம் பாய்ந்து துடுக்கையில் தாலியை சாட்சி வைத்தாள். உனக்கே ஆளிலை காட்சி என்றால் அவள் சாந்து புட்டினில் ஒரு முத்தமிட்டேன், அதில் நீந்தி கழித்திருந்தாள், முதல் சாந்தி முடித்திருந்தாள். மனைவியை பத்தி கண்ணதாசன் கேட்கிறாங்க, தாசியை பத்தி. காசு பணத்தினில் ஆசை வைத்திடும் வேசியரை பார்த்தேன், அவரையும் பூஜையறை சேர்த்தேன். அந்த தாசி மக்கள் தங்கள் சாலை சேலை வெறித்திடும் தந்திரமும் கண்டேன், பொய்மை மந்திரமும் கேட்டேன். கடைசியா என்னடா முடிவுன்னு கேட்டான். கண்ணதாசனுடைய வரிகளை பாருங்க. எத்துணை பெண்களின் மண்ணில் பிறந்தன சத்தியம் சம்சாரம், அவளே சாமி அவதாரம். அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் அதுவே பக்தி பிரவாகம், இறைவனின் சக்தி உறவாகும்னு முடிச்சான்.